மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. மறையுறை சிந்தனை. என்னை வெறுத்த உலகம் கட்டாயம் உங்களையும் வெறுக்கும். அஞ்சாதே, உனக்கு ஒன்று என்றால் அது எனக்கும் தான். இவ்வாறுதான் இயேசுவும் தம் சீடர்களின் உணர்வுகளோடு தன்னையும் சமமாக இணைத்துக் கொள்கிறார். உன் வேதனை சோதனை, உன் துன்பம் துயரம், உன் அவலம் அவமானம் அனைத்திலும் எனக்கும் பங்கு உண்டு என்று நம்மை விட்டு பிரியாத இறைவன் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்றார். மேலும் உலகம் உன்னை வெறுக்கிறதா, என்னையும் வெறுத்தது என்பதனை நினைவில் கொண்டு உன் வாழ்வை சாட்சிய வாழ்வாக வாழ்ந்து காட்டு. வருவது வரட்டும், ஏனென்றால் நீ என் அன்பு பிள்ளை, உன்னை நான் கைவிட மாட்டேன். தொடர்ந்து போராடு, வெற்றி நிச்சயம் என்று நம்மை ஊக்கப்படுத்துகிறார். அத்தகைய இறைவனை நம்பி வாழ முன்வருவோம்.